போனால் எப்போ வருவீங்க? பத்து பதினொரு மணி. ஆ, படாட்டி திருப்பி போவீங்க. நெத்தலி மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்து இந்த இடத்துல காய வைப்பாங்களாம்.
வாங்கி நல்ல சமையல் போடுற இடங்கள் தான் விடணும்.
கிட்டத்தட்ட நாலு பேருமே இந்த கண்டுபிடிக்கிறா கொட்டுக்கால அந்த கைட் தானே வரு. பிரச்சனை விஷயம் வந்துட்டு இந்த சன்செட் வந்துட்டு வேற லெவலுக்கு அந்த ஏரியாக்கள் யானையில் வருமா? எதிர்பார்க்காம நடக்கிற விஷயங்கள் வந்து எவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்கும். எதிர்பார்த்து போனோம்னு சொன்னால் ஃபெயிலியர் தானே. இல்லை போன காலையில் வருவீங்களா? இந்த இடத்துல தோணி அதே மாதிரி சின்ன சின்ன ஐலண்ட் மாதிரி இருக்குது. உள்ளுக்கு ஆப்பிரிக்கா வம்சாவளி சேர்ந்த மரம்னு சொல்லலாம்.
அதை வச்சுப்பாங்க.
ஆஹா, ஆயிடுச்சா?
தண்ணி பிடிச்சிட்டு அந்த மீன் கொஞ்சம்
விலங்குதான் உங்களுக்கு இந்த இடத்துல இருந்து இருக்கு. சம்டைம் முதல்ல வந்தாலும் இருக்கும் கவனம். ஹலோ கைஸ், வணக்கம் and welcome back to my channel. பார்த்துருப்பீங்க இந்த டேஸில் ஃபுல்லாகவே Eastern province தான் கவர் பண்ணிட்டு இருக்கிறோம். அதில் வந்துட்டு இப்போ ஆல்மோஸ்ட் வந்துட்டு Pottuvil சீரிஸ் முடிய போகுது. அதில் வந்துட்டு இப்போ இன்றைக்கி வந்து பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டைன்னு சொல்லக்கூடிய ஒரு பிளேஸ் ஒன்று தான். அதாவது எங்களுக்கு எங்கன்னா பொத்துவிலுக்கும் அம்பாறைக்கு போகிறது இடையில இருக்கிற பிளேஸ் தான் ரொட்டைன்னு சொல்லி. மெயின்லேருந்து கொஞ்சம் தூரம் வரணும். காரில் தான் வந்தேன். காரில் வார்த்தை பார்க்க நீங்கள் வேறு வாகனங்களில் வரது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. கார் ஓகே, கொஞ்சம் பார்த்து வந்தால் நல்லாயிருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய குளம் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல அழகா டேம் மாதிரி. அது வார வார பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்து மக்களும் முஸ்லீம் மக்களும் சேர்ந்து வசிச்சு வராங்க. அந்த இடத்துல கோவில் ஒன்று இருக்குது. அதே போல் இந்த இடங்கள்ல வந்துட்டு அந்த நேரத்தில் யுத்த காலங்களில் அந்த எஸ்டிஎஃப் ஆஃபீஸ் என்னமோ இருந்ததுன்னு சொல்லி சொன்னாங்க. அதே போல் இப்போ நான் இருக்கிற பிளேஸ் வந்துட்டு Rottai குளத்தை பாருங்க, சேம் அழகா இருக்குது. விஷயம் வந்துட்டு இந்த சன்செட் வந்துட்டு வேற லெவலுக்கு நம்மளை கூட்டிட்டு வந்த யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருங்க நான் காட்டுறேன். சாமி ஹாய் சொல்லுங்க ஆடியன்ஸு. ஓகே, நம்மளோட மாமா பார்த்துருப்பீங்க நீங்கள் போன வீடியோவில். நசீம் மாமா நம்மளோட கைட். எங்க கொட்டுக்கால அந்த கைட் தானே இவர். வேறு கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ நிறைய இடங்களை வந்து சுற்றி காட்டுவார். கைட்னது கைடு இல்லை, அந்த எங்களுக்கு அறிமுகமாக பழக்கமான இடத்துல நான் சொன்ன வந்துட்டு மாமா நீங்கள் நல்லா சுற்றி காட்டுங்க, கைட் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு. நீங்களும் பார்த்து மாமாவுக்கு நல்ல சப்போர்ட் ஒன்று கொடுங்க. ஒரு கான்டாக்ட் நம்பர் இதில் எட் பண்ணுறேன். அப்போ நீங்கள் கொட்டுக்கால சொல்லக்கூடிய பீச்சுக்கு வந்தீங்கன்னா இந்த ஏரியாக்கள் இருக்கிற எல்லா இடங்களையும் வந்துட்டு சுற்றி காட்டுவார் மாமா. நல்லா அவர் இங்கிலீஷ் மேலும் பேசுவார், எல்லாம் செய்வார். அது வார வார போகிற கைஸ் இந்த இடத்துல இந்த மரம் வந்துட்டு வேற லெவலில் இருக்குது. வாவ், அவ்வளோ அழகாக இருக்குது இந்த பிளேஸ்.
மீன் நல்ல மீன் வாங்கி நல்ல சமையல் போடுற இடங்கள் தான் விடலாம்.
இதெல்லாம் மீன் வாங்கி சமையல் போகிற இடம்.
ஆ, மீன் வாங்கி சமையல் போடுற இடங்கள்.
ஆ, ஃப்ரெஷ்ஷா?
ஆ, ஃப்ரெஷ்ஷாக மீன் இதில் வாங்கி இதில் வந்து சமையல் போடுறது.
ஆ, ரைட் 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 ரைட். அந்த இடத்துல ஃப்ரெஷ்ஷாக மீன் வர வாங்கிடலுமா? ஏன்னா தோணிகள் இருக்குது நிறைய. அதில் போய் பிடிச்சிட்டு வருவாங்க. பிடிச்சிட்டு வந்த அன்னைக்கு இந்த இடங்கள்ல வந்து சமைப்பாங்களாம் ஒவ்வொருத்தரும் வந்து. ஆனால் இந்த இடத்துக்குமே கைஸ் வந்துட்டு இப்போ நான் வர வரல ஃபாரினர்ஸ் நிறைய பேர் வந்துட்டு போகிறாங்க இந்த இடத்த தேடி. நான் யோசிச்சு இதுக்கு எப்படி தான் வந்துட்டு போகிறாங்கன்னு பார்த்தா ஃபாரினர்ஸும் இருக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம நாட்டில் இருக்கிற நமக்கு தான் தெரியும் இப்படி இடங்கள் இருக்குது. ஆனால் ஃபாரினர்ஸ் வந்து தேடி தேடி வராங்க அந்த இப்படி பிளேஸுக்கெல்லாம் வந்துட்டு. பாருங்க கைஸ், சன்செட் செம்மையாக இருக்குது இன்றைக்கு. ஓ, நல்ல வீடியோ.
ம் யானைகள் வருமா இங்கே? காய்ஸ் அந்த ஏரியாக்கள் யானைகள் வருமா? பெரிய பெரிய கற்கள் இருக்குது இதெல்லாம். யானை. ஓ செமையா இருக்குது இந்த பிளேஸ் எல்லாம் வந்துட்டு. உங்களுக்கு அதே ஸ்பெஷலாக தான் இந்த கிளைமேட்டை பாருங்க. சன்செட் ஆகிட்டு இது வேறு லெவலில். நம்ம இவ்வளோ நாள் சன்செட் தேடி எங்கெங்கெல்லாம் போனோம், இந்த கிடைச்சிருக்கு. இதே சன்செட் வந்து எலிஃபன்ட் ராக் கிடைச்சிருந்தா வேற லெவலில் இருந்திருக்கும். இதெல்லாம் வந்துட்டு என்னமோ கருவாடு காய வைக்கிற இடமா? ஹால் மஸ்னா நெத்தலி மீனா? ரைட் ரைட் ரைட், ஹால் மஸ் சொல்லுவாங்க. ஆ நெத்தலி மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்து இந்த இடத்துல காய வைப்பாங்களாம். ஆ ஃபுல்லாக வலைகள்லாம் கட்டி தான் காய வைப்பாங்க. இந்த இடத்துல வலைகள்லாம் பிஞ்சு இருக்கு. நான் நினைக்கிற மாதிரி அந்த இடத்துல சம்டைம் வலைகள் இருக்கிறதால சம்டைம் காய வச்சிருப்பான். பாப்போம் கிட்ட போய். இங்கே வந்து கிட்டத்தட்ட நூற்றி அறுபது குடும்பம் மட்டும் இருக்குமாம். அதாவது இந்து மக்களும் அதே போல் வந்துட்டு முஸ்லீம் மக்களையும் சேர்த்து. அதே போல் ஒரு பள்ளிவாசலுக்கு ஜும்மா பள்ளிவாசல். இப்போ கொட்டுக்கால் பீச் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த கொட்டுக்கால் பீச்லேருந்தும் இங்கே தான் வந்துட்டு ஜும்மா ப்ரே பண்ண வருவாங்க. ஜும்மா மஸ்கருக்கு வந்து Rottai ன்னு சொல்ல இடத்துல பாருங்க. டாட்டா த்ரீ வீல்ஸ் எப்படி இருக்குன்னு இந்த இடத்துக்கு. இப்போ வந்துட்டு இதெல்லாம் நைட்டுக்கு மீன் பிடிக்க போகிறவங்க தான் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. காய்ஸ் செம்மையாக இருக்குது. இந்த இடத்துல ஃபுல்லாகவே தாமரை பூ நிறைஞ்சிருக்கு. நான் வந்து நார்மலாக தான் வந்து இந்த இடத்த வந்து பார்த்தோன்னே வீடியோ ஸ்டார்ட் பண்ண எடுக்கிறது ஸ்டார்ட் பண்ணேன். மாமா தான் சொன்னார் மார்னிங் வந்து வாங்கல நல்ல ஒரு இடம் இருக்குது போவோம் போவோம்னு சொல்லி. அப்போ நானும் வந்துட்டு சும்மா குளம் தானே எனக்கு அதை போய் வீடியோ பண்ண அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். காய்ஸ் வேற லெவலில் இந்த பிளேஸ்னா அதுதான் சொல்லுவாங்க, எதிர்பார்க்காம நடக்கிற விஷயங்கள் வந்து எவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்கும். எதிர்பார்த்து போனோம்னு சொன்னால் ஃபெயிலியர் தானே. இல்லை அப்படின்னு இல்லை, நல்லது நடக்கலாம் கெட்டது நடக்கலாம். நான் அன்றைக்கி நல்லது நடந்திருக்கு. மீன் பிடிக்க போக போகிறீங்களா? எங்கே எப்போ போவீங்க? இப்பயா போனால் எப்போ வருவீங்க?
போனால் பத்து மணி பதினொரு மணி போவோம். மறுக்கா திரும்ப போவோம்.
பத்து பேர் மணியா? ஆ படாட்டி திருப்பி போவீங்க. ஆஹா என்ன மீன் அதிகமாக பிடிப்பீங்க?
Golden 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 Japan.
என்னது? golden Golden ஜப்பானா? ஆ right right. பிடிச்ச மீன் ஒன்றும் இல்லையா பார்க்குறதுக்கு? இல்லைண்ணா இனி தான் போவீங்க. சரி ஓகே. அவங்க எல்லாரும் வந்துட்டு மீன் பிடிக்க போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இது என்னது?
இது சங்காத்தி சங்காத்தி கம்பு
ஆ ஆ இதே கீழே குத்துவீங்க.
இல்லை இல்லை.
ஓ புதியாமல் இருக்கும். Right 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 right.
அந்த இது வலை வைக்கிறது நெடிய வலையை, நெடிய வலை அந்த மாய வலைன்றது அதை விட்டு போட்டு சம் டைம்ல இதில் வந்துக்கிட்டு இப்படி கம்மால இடிப்பாங்க.
ஓ ஆ, அந்த மீனை வ- வ- ஆஹா ஆயிடுச்சா?
தண்ணியில் இடிச்சா அந்த மீன் கொஞ்சம் பயந்து அதிர்ச்சியில் அந்த வலையில சிக்கப்படுறது.
ஆ வலையில் சிக்கிப்படும் அப்படி. Right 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 right. Guys நிறைய சிஸ்டம் எனக்கு எப்படின்னு சொன்னால், இப்போ தோணி ஒன்று எடுத்தீங்கன்னா இப்போ தோணி அதை மூவ் பண்ணுறதுக்கு வந்துட்டு இதை யூஸ் பண்ணுவாங்க. அதே போல் வந்துட்டு அந்த வலைகளை கட்டிட்டு வளைச்சி நடுவில் வந்துட்டு கொஞ்சம் அந்த பயம் காட்டுவாங்களாம். அடிச்சோடனே அந்த மீன்கள் போய் வலையில் சிக்கக்கூடிய ஒரு ட்ரிக்ஸ் உண்டு. நான் தான் காட்டுறது ஒரு விஷயம் உண்டு. அதேமாதிரி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ஃபாரினர்ஸ் போய்த்துட்டு இருக்காங்க.
இந்த இடத்துக்குமே வராங்க பாருங்க. ஸ்ரீலங்கன்ஸுக்கு தான் அது நம்ம இருக்கிறது, நம்ம இங்கே இருக்க நமக்கு தான் தெரியும். ஆனால் இந்த இடம் வேற லெவலில் இருக்கு கைஸ். சாப்பாடு வைக்கிறதுலாம் செம்ம பிளேஸ். எங்கம்மா கல்மலை கிட்ட
கல்லு மலை பின்னுக்கு ஆயிட்டு
பின்னுக்கு ஆகிட்டானே அந்த இடத்துல யானை போகுதாம்.
பின்னுக்கால
ம் பாப்போம், ட்ரோன் ஷாட்ஸில் பார்ப்போம். நான் அந்த இடத்துல யானை இருந்தால் எங்களை லக்கா பார்த்துக்கொள்ளையிலும். அதே போல் கைஸ் இங்கே பாருங்க, இப்போ அங்கேருந்து வர வழியில் நடுவில் ஒரு ரோடு ஒன்று வருது. இங்கால பக்கம் ஃபுல்லாகவே தாமரை பூ நிறைஞ்சு குளம் ஒன்று இருக்குது. அது ஒரு குறிப்பிட்ட ஏரியா விட முடியாது, அதாவது கனெக்ட் ஆகுது அந்த இடத்தால. அதோட இதுக்கு அங்கால வந்துட்டு இன்னொரு சின்ன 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 இப்படி போன்ட்டு இருக்குது. இதை மாதிரி சின்ன சின்ன குளம் மாதிரி சிறப்புல அந்த ஃபோட்டோஸ்க்கெல்லாம் வேற லெவலில் இருக்குது. சன்செட் தான் மெயின் இந்த இடத்துல. ஷா அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. நானும் வந்துட்டு இப்போ கொஞ்சம் போரிங்காக இருந்து இப்போ எடிட் எல்லாமே எடிட் பண்ணி முடிச்சுட்டு அடுத்தது நைட் அடுத்த சீரிஸ் சேர்த்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இருந்தேன். ஆனால் இப்போ இங்கே வந்து மைண்ட் அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக இருக்குது. அதேமாதிரி இன்றைக்கி மார்னிங் நாங்கள் போனோம் வந்துட்டு லெகுன் சஃபாரி, அதாவது
வெள்ளைக்காரன்
ஓ ஃப்ரெண்ட் ஒன்று வந்துக்கிறாங்க, கொட்டுக்கல் லெகுன் சஃபாரி போனோம். அது மாமா தான் கூப்பிட்டு போனார். வீடியோ போய்த்து பாருங்கள் சீரியஸாக. அது வந்துட்டு நான் கொஞ்சம் லாங் வீடியோ தான் போட்டிருக்கிறேன். டைம் வந்துட்டு போனது எங்களுக்கு நீங்கள் கட்டாயம் போடுறது அந்த மார்னிங் ஆறு மணிக்கு அந்த இடத்துக்கு போங்க. போனால் யானைகளை பார்க்கலாம். நான் அந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க, பார்த்துருந்து பார்த்தாக்கள் தெரிஞ்சிருக்கும். பார்க்கற போய் பாருங்கள். யானை ரெண்டு வந்துட்டு தண்ணியில் விளாடுற வீடியோ இருக்கும். அதேமாதிரி புல்லை பிச்சு கழுவி தின்ற வீடியோஸ் அப்படி நிறைய வந்துட்டு அந்த அந்த போட்ஸ்லேருந்து எங்களுக்கு பார்த்துக்கொள்ளும். முதலைகள் வந்துட்டு நிறைய பார்க்கலாம் அந்த இடத்துல. மறக்காம அந்த லெகுன் சஃபாரி கட்டாயம் இது பாருங்க. நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அந்த பிளேஸை.
தாமரை.
தாமரை போனா பிக்கேல் வேணும் அதெல்லாம் வந்தா தாமரை பூ இருக்காது.
ஆ
இல்லை பூண்டா இல்லை இல்லை அந்த காய் தாமரை காய்
காய் இந்த சின்னதாக இருக்குது பெருசு.
எது மாமா?
தெரியும் சின்ன இந்த மூன்று தெரியும்.
ஆ அந்த இடத்துல. ஓ ரைட் ரைட் ரைட்.
இதுதான் காய்.
கொஞ்சம் பெருசுன்னு பிக்கலானே.
சில்லி நாங்கள்
ஆ ஆ அது சரி சரி அம்மா. அங்கெல்லாம் அப்படி போய் பார்ப்பேனே. இதில் அழகா இருக்கும் அந்த இடம் வந்து ஆக்கி தின்றதுக்கெல்லாம்.
அழகாய் சட்டப்படி நாங்கள் இந்த ம இந்த தண்ணி குறைஞ்ச டைம் இந்த மலையிலெல்லாம் நாங்கள் சமைக்காம.
ஷா ஆ ஆ ரைட். இந்த மலை இல்லையா?
ஓ இந்த மலையில் இந்த மலையெல்லாம் சமைக்காம.
ஓகே. இப்போ மாமா இப்போ யார் வெளி இடத்துல இருந்து வந்தா அவங்கள கண்டெக்ட் பண்ண இந்த இடத்த கூட்ட வந்து காட்டுவீங்களா?
ஓ நிச்சயமா.
அடுத்து வந்துட்டு இப்போ இந்த ஊர்ல இருக்க குழப்பங்கள் அப்படியே வரது சான்சஸ் இல்லை தானே?
எதுவுமே இல்லை, எதுவுமே.
எதுவுமே இல்லை. ரைட் கைஸ், ரெக்கமெண்ட் பண்ணுறாரு மாமா.
எதுவுமே.
மாமா கண்டெக்ட் பண்ணி இந்த இடத்துக்கு வந்து ஃபுல்லாகவே சுற்றி பாருங்கள். மாமா உங்களுக்கு தேவையான எல்லாமே செஞ்சு தருவார். அவர் ஏ டு செட்டாக வந்து செஞ்சு தருவார். வேற எங்கே மங்கால போயிடுமா?
ஓ போய்
அப்படி போய்த்துட்டு வருவோமா? இதெல்லாம் போயிடுமா? ஓகே தம்பி வர ரைட். இப்போ இந்த இடத்துல தான் நான் போய்த்துட்டு இருக்கிறேன். செம கைஸ் இதெல்லாம் வாவ். முதல்ல இருக்கா முதல்ல இருக்கேனே. ஸோ சிம்பிளாக சார் நீங்கள் உண்டு. ஆ நிறைய இருக்குதான் கைஸ் இந்த இடத்துல. முதல்ல இந்த ஆட்கள் மிச்சம் புழங்கினா வந்துட்டு இந்த அட்டாக்கும் இல்லை. கவனமாக நீங்கள் வந்து சேஃபாக வந்துட்டு அவங்களோட இதெல்லாம் செஞ்சுட்டு போங்க. ஏன்னா குக் பண்ண போல இந்த தண்ணிக்கு போய் திட்டிக்க மாட்டேன் தானே.
சொல்கிறது வார்த்தை செமையாக இருக்குது. அது நான் வந்து டைம் தான் வந்துட்டு மெயின் விஷயம். நீங்கள் எங்கே போகிறதா இருந்தாலும் மார்னிங் போங்க, இல்லாட்டி ஈவினிங் போங்க. கொஞ்சம் வெயில் இறங்கிறதுக்கு போகிறோம், வெளியே இருட்டானது போகிறோம் இல்லை, கொஞ்சம் வெயில் இறங்கிறதுக்கு போகிற போனீங்கன்னா நிறைய சீன்ஸ் பார்க்கலும். அடுத்த மெயினான ஒவ்வொரு வீடியோன்னு சில விஷயம் தான் கோல்டன் ஹவர்ஸ்னு சொல்லி இருக்குது. அதாவது அந்த சன்செட் சன்ரைஸாக போகல அந்த டைம் உங்களுக்கு அந்த ஒரு மாதிரி பார்த்த விலங்கு போகலாம். ஃபோட்டோஸ் ஸ்கின் கலர்லேருந்து இந்த புல்லு கலர் எல்லாமே வந்துட்டு அழகாக இருக்குது இந்த கோல்டன் ஹவர்ஸ் போல். அதாவது கட்டாயம் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன் உங்களுக்கு காட்டணும். அப்படி இல்லாமல் ஸோ லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். ரிலாக்ஸாக இருந்துட்டு உங்களுக்கு அதை பார்த்துட்டு கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். அது வேறு லெவலில் இருக்கும் அந்த ஃபீல். அந்த ஐலண்டுக்கெல்லாம் போனால் வேறு லெவலில் இருக்கும். சின்ன தோணி ஒன்று எடுத்துட்டு வியூவை பாருங்க கைஸ். சொல்றது வார்த்தை இல்லை. சன்செட் வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது. இந்த இடத்துல தோணி அதே மாதிரி சின்ன சின்ன ஐலண்ட் மாதிரி இருக்குது உள்ளுக்கும். பாம்பு லக்குன்னு யானை பார்க்கலும் லைன் யானை அன்றைக்கு கிடைக்குமா எனக்கு? ஒவ்வொரு வீடியோலையும் கிடைக்குது யானை, இந்த வீடியோலையும் கிடைச்சா
சன்செட் கிடைச்சதே பெரிய விஷயம்.
சன்செட்டோட யானை இருந்தால் எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும்.
ம் நான் வந்துட்டு ஒரு வீடியோ எடுத்தேன். எங்கன்னு சொன்னால் கலா நீங்கள் பார்த்துருப்பீங்க டிக்டாக்ல. ஒரு லட்சத்தி ஒன்று எண்பது ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் மட்டும் பார்த்துருந்தாங்க. அந்த இடத்துல வந்துட்டு அந்த சன்செட்டாக போகல மாதிரி தான் யானை அந்த நீஞ்சி போகும் தண்ணியில். அந்த வீடியோ செம வீடியோ அது. ம் ஃப்ளை பண்ணுங்க. ஏ ஆ
எப்படி?
ஃபஸ்ட்டு கஸ்டம்ஸ்னா கீழே வைங்க சொல்கிறேன்,
இல்லை, நான் கையில் வச்சுக்கிறேன்.
நீங்கள் ஃப்ளை பண்ணுங்க.
ஆ
ஓகே, இப்படி பிரிச்சுட்டு இதில் வந்துட்டு இந்த இதை டச் பண்ணி இது இந்த டச் பண்ணுங்கள். இப்போ டேக் ஆஃப்னு இருக்கு பாருங்கள், அதை ப்ரெஷ் பண்ணி பிடிச்சிக்கலாம்.
ம்
ம் அது இப்போ இப்போ விடுங்க, கை விடுங்க. ஆ இப்போ ஆ விடுங்க. ரைட், அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க முன்னுக்கு பின்னுக்கு. ரைட், நீங்கள் இதை பார்க்க போகிறது ஹிமாஸ்டர் ட்ரோன் ஷாட்ஸை எடுப்பீங்க தானே?
எடுப்போம்.
ரைட், இதுதான் ஃபஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
அதுக்கு முந்தைய ஒருத்தர் நார்மலாக ட்ரை பண்ணியிருக்கிறாரு, ஃப்ளை பண்ணிட்டு இருக்க போகல.
இந்த இடத்துல பாருங்கள் எப்படி இருக்கு வானம்னு சொல்லி. ஆனால் அந்த குறிப்பிட்ட டைமில் வந்துட்டு சன்செட் ஆகும். இந்த டைம் ஓகே, கோல்டன் ஹவர்ஸ் ஃபோட்டோஸ்க்கெல்லாம் நல்லாயிருக்கும். இருந்துமே அந்த ட்ரோன் ஃப்ளை பண்ணுறதுக்கெல்லாம் வந்து சரி வராது இந்த டைம். பார்த்துருப்பீங்க அந்த இடத்துல ஒரு மொத ஒரு சாரி ஒரு யானை ஒன்று போணுச்சு அழகா. அது பாட்டு விளையாடி விளையாடி போகுது. அதே போல் வந்துட்டு முதல்ல பார்க்கணும்னா மார்னிங் டைமில் வந்தால் பார்க்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஏரியாக்கள் இல்லை. ஆமாம், யாரும் சரி கடிச்சிருக்கா முதல்ல? இல்லைண்ணே. இந்த இடத்துல ஆட்கள் வாரம் தானே, டூரிஸ்டே வாராங்க, ஃபாரினர்ஸே வராங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அழகான கிரவுண்ட் மாதிரி இருக்குது இந்த பிளேஸில். விளையாடி விளையாடுறதுக்கெல்லாம் இல்லை. நல்லா நிறைய புளிய மரம் இருக்குது, சின்ன காயாக இருக்குது. ஆ விலங்கு தான் உங்களுக்கு இந்த இடத்துல இந்த இருக்கு. இதெல்லாம் தாமரைக்காய் இந்த இடத்துல இருக்கிறது. என் சினிமெட்டிக்கில் காட்டுறேன். இது எல்லாமே வந்துட்டு தாமரைக்காய். அதே போல் தாமரை பூ இருக்குது பாருங்கள் இந்த இடத்துல. இது மொட்டு, இதெல்லாம் பெரிய பூ வந்தது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிட்டு இருக்கும் அந்த பிளேஸில். காய்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் எல்லாமே அந்த நல்லா உயரமாக இருக்குது அந்த தண்டெல்லாம் வந்துட்டு, அதாவது குளத்துல நல்லா உயர்ந்து இருக்குது. ஆனால் எல்லாம் ஸ்ட்ராங், பெரிய பெரிய இலை, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகே, இப்போ கை கெட்ட தூரத்துலன்னா இல்லை, பெரிய பள்ளமாம். இறங்கிட்டு பிக்கிறதெல்லாம் ரிஸ்க். தம்பி வாங்க, இங்கே இல்லை கவனமா. சம்டைம் முதல்ல இருந்தாலும் இருக்கும் கவனம். ஓ பார்த்தீங்கன்னா நான் அந்த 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 இடத்துல எவ்வளோ முதல்ல நான் அந்த சின்ன ஒரு ஆற்றுல மாதிரி. ஆ அப்போ இப்படியான இடத்துல குளம் இது ஃபுல்லாக அந்த இடத்துல தோணி வச்சுட்டு இருக்கோம். எல்லாருமே மீன் பிடிக்க போக ரெடியாக வராங்க. நைட்டுக்கு போவோம், நைட்டுக்கு போய் தான் இப்போ போனால் நான் நைட்டு ஒன்பது மணிக்கு வருவாங்களாம். அப்படி இல்லாட்டி திருப்பியும் போவாங்களாம். மாமா ஏன் மாமா நைட்லேயே போகிற மீன் பிடிக்கிறதுக்கு? ஏ அது
நைட்டில்
நைட்டில் மீன் படும் அப்படியா? ஆ
நைட்டில் கொஞ்சம் காற்று கொஞ்சம் குறைவாக இருக்குங்க.
காற்று குறவா இருந்தால் மீன் படும்.
வந்தால் இனி வேலை போடுறதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்குது.
ஆ ஆ கஷ்டமாக இருக்கும்.
பகலையில் காற்று விழுந்துச்சுன்னா பிடிக்கிற கொஞ்சம் கஷ்டமாயிடும்.
என்ன மீன் எப்படி படும்? ஜப்பானும் இன்னொரு கோல்டன் என்ன சொன்னாராமா?
இது ஜப்பான், ஜப்பான் தான். அந்த அதுதான் ஜப்பான் கோல்டு.
ஆ ஜப்பான் கோல்டன் அது பேர். ஆ காய்ஸ் செம வியூ காய்ஸ் இதுண்டா, வேற லெவலில் இருக்கு. இப்படி இருந்துச்சுன்னா நான் நேரத்தோடய வந்திருப்பேன். இப்படி சரி ஒரு எடிட் பண்ணல. இது வந்துட்டோமா அவங்க சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துறாங்களா இல்லாட்டி விற்கிறதுக்கா?
இது
இப்போ அவங்க பிடிக்கிற மீனெல்லாம் ஆ விற்கிறதுக்கு பெரிய அளவில் பிடிப்பாங்களா? ஆ இருபது முப்பது கிலோன்னு பிடிப்பாங்க.
இருபது கிலோ முப்பது கிலோ இருப்பாங்க ஒவ்வொரு நாள்.
ஆ கிட்டத்தட்ட இருபது முப்பது கிலோன்னு பிடிப்பாங்களா அந்த இடத்துல?
இது வந்துட்டு விவசாய குளம் தான். இது குளம் விவசாய விவசாய குளம்.
விவசாய குளம். அப்போ ஏலத்தில் எடுப்பாங்களா அப்படியா? டெண்டர் போட்டு.
அப்படி இப்போ ஏலத்துக்கு கொடுக்கல இவங்களுக்கு. இப்போ வந்துட்டு எப்படின்னு சொன்னால் இவங்க ஒரு நூற்றி அறுபது குடும்பம் தான் வாழ்றாங்க.
ஓ
இவங்களுக்கு வாழ்வாதாரம்னு சொல்லி இப்போ இதில் அவங்க மீன் விட்டு வளர்த்து பிடிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ வளர்த்து பிடிக்கிறாங்க. அதுவும் கொடுப்பாங்க தானே கவர்மெண்ட் ஆளு மீன் எல்லாம்.
கவர்மெண்டால் அது இப்படியும் கொடுக்குறதா. ஆனால் இவங்க இது எங்களுக்கு வாழ்வாதாரம் வேணும்னு சொல்லி
ம் ஆஹா வெளி எடுத்து வந்தது யாரும் பிடிக்கல அது இவன் அதில் குறியாது தானே.
இல்லை.
ஓகே இதில் பார்த்தீங்கன்னா இப்போ மீனுக்கு போகிறது தான் வராங்க. எல்லாம் பேக் பண்ணிவிட்டு அப்படியே சவால் எடுத்துட்டு இப்போ போக போகிறீங்களாமா?
ஓ
எத்தனை மணி போவீங்க?
நைட்டு காலையில் வரும்.
போனால் காலையில் வருவீங்களா?
ஓ
நீங்கள் என்ன வலை கட்டுவீங்களா அப்படி வளைச்சி? ஆ எத்தனை கிலோ மீன் படும் சாதாரண ஒரு நாளைக்கு?
இப்போ குறைவு தான், ஒரு பத்து கிலோ எட்டு கிலோ.
பத்து கிலோ எட்டு கிலோ. ஆஹா சரி ஆ ஓகே. காய்ஸ் கேட்டீங்க தானே மாமா சொன்னதை. என்னென்னு சொன்னால் அதாவது இங்கே இருக்க இங்கே வாழ்ந்து வர அதாவது இந்து மக்கள் நம்மளோட இந்து சகோதரத்துக்கே தானே அவங்களோட அவங்களுக்கு வந்துட்டு அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு சொல்லி இந்த குளத்தை விட்டு அப்போ இவங்களே வந்து மீன்களை வாங்கி போட்டு இவங்களே போய் அடிக்கிறாங்க. அதெல்லாம் அந்த அன்றாட தேவைக்கு ஏற்ற மாதிரி அவங்களே வந்து கிட்டத்தட்ட ஒரு இன்றைக்கு போனால் நைட் மார்னிங் தான் வருவாங்களாம். கிட்டத்தட்ட ஒன்பது பத்து கிலோ அப்படின்லாம் பிடிப்பாங்களாம். ஆனால் கஷ்டம் தான் இங்கே இருக்கிற மக்களோட வாழ்வாதாரம். ஏன்னா மெயின்லேருந்து எவ்வளோ தூரம் வரணும்? Rottai ன்னு சொல்கிற பிளேஸ் மெயின் ரோட்டில் தான் இருக்குது. ஆனால் அங்கேருந்து டவுனுக்கு போகணும் வந்து எங்கன்னா Pottuvil க்கு போகணும். அப்போ அதில் உள்ளுக்கு வரணும் வேறையா, அதில் ஸ்கூல் பஸ் மட்டும்தான் ஸ்கூல் டைம் ஓடுன்னு மாதிரி சொன்னாங்க. இந்த இடத்துல பாருங்கள் டெவலப் இல்லை அவ்வளோ.
பெரிய ஒரு மரம் ஒன்று இருக்கு. அந்த ஆப்பிரிக்கா வம்சாவளி சேர்ந்த மரம்னு சொல்லல. பால மரமா இவ்வளோ பெருசா இருக்கு காய்ஸ். இது வந்து பால மரமா? அந்த பால பழம் தானேமா?
கிட்ட போய் நின்று காட்டுங்க நடுங்க.
பால மரம் இவ்வளோ பெருசா வளருது என்னவா?
நாலு பேர் வேணும், நாலு பேர் வேணுமா பிடிக்கிறேன்டா. சுற்றளவு சுற்றளவு கிட்டத்தட்ட இருக்குமா இப்போ பத்தாது.
காய்ஸ் பால மரமா? பால பழம்னு சொல்லுவாங்க. அந்த நான் வீடியோல போட்டிருப்பேன் அந்த வீரப்பழம் பாலப்பழம்னு சொல்லி.
நாலு பேர் வேணும்.
நிறைய காட்டுப்பாதையில தான் அந்த காய் காய்க்கும். அதுல வந்துட்டு பாலப்பழம் செம்ம டேஸ்ட் காய்ஸ். அந்த மரம் தான் இது. உயரத்தை பாருங்களேன் வீடு. இவ்வளவு பெரிய மரம் கண்டுருக்கீங்களா நீ? ஒரு ஃபார்ம் ஏரியால இருக்கு சாமி மாமாவோட. அந்த இடத்துல வந்துட்டு இவ்வளவு பெரிய மரங்கள் தான் நானா காணல. வாங்க அப்படி போ.
அந்த நாளையில இப்படி பா இப்படி போர் மரங்கள், பாலை மரத்துல போர் மரங்கள் எடுத்து தான் இப்போ போர் ஆயிக்குமே, அதுகளை எடுத்து தான் இந்த ஜனாசாக்கள் அடக்கம் செய்யறதுக்கு பாவிக்கிறது அந்த நாளையில.
அந்த நாளையில போர் மரம்னா அந்த போரா உள்ளுக்கு ஆகினது. ஓ ஓ ஆ அப்ப எப்படி அதை எடுத்து நடுவுல வச்சுட்டு செய்வாங்களா?
இல்லை, அதை எடுத்து இப்படி எடுத்து அதை ரெண்டாக பொளந்து, ஒன்று பக்கம் பொளந்து ரெண்டு சைட்டுக்கும் ரெண்டு துண்டு பொளந்து அந்த கவுத்துக்குள்ளே அப்படியே கவுத்து வைப்பாங்க.
ஓ ஆ
வச்சு ரெண்டு பக்கம் மூடி வச்சு தான் மூடுவாங்க.
ஆ ஏ எப்படி செய்ய அந்த நாளையில இறக்கா சாமான் ஜனாசாவை.
அந்த நாள் அந்த நாளையில் அப்படி தான் செய்வாங்க. எல்லாம் இந்த இறக்காத சாமான்கள் வந்து.
அப்ப மாமா உங்களோட காலத்துல இருந்தியா அது சின்ன வயசுல?
ஆ சின்ன வயசு நான் பார்த்துருக்கேன் சின்ன வயசுல.
ஆ அப்ப டிரெக்டா மண்ணில் புதைக்க மாட்டாங்க.
இல்லை இல்லை, இப்போ இந்த பலகையால் ஒரு இதை அடிச்சு கூடு மாதிரி அடிச்சு தான் இப்போ போய்க்காங்க.
ஓகே ஓகே. முஸ்லீம்ஸ் அப்படி செய்கிறாங்களா?
முஸ்லீம்களுக்கு தான் நம்மளோட ஜனசாவை ஜனசாவை வச்சுட்டு ஜனசாக்கு மேலே ஒரு பெட்டி ஒன்று அடிச்சு தான் கவுத்து வச்சு தான் அதுக்கு மேலே மண் போடுவாங்க.
ஆ இப்போ அங்கால எங்கட ஏரியாக்கள் ஓ ஆ இங்கே எப்படின்னாமா எங்கட ஏரியாலெல்லாம் தோண்டிட்டு நல்ல மண் தானே, அதை வந்துட்டு சொல்லுவாங்க உள்ளுக்கு இன்னொரு சின்ன குழி தோண்டுவாங்க, புல்ல குழின்னுவாங்க.
ஓ ஓ அதான் புள்ளக்குழி. ஓ ஓ
அதை வச்சுட்டு ரெண்டு பலவை போடுவாங்க மேலே.
ஆ
பலவை போட்டு மூடுவாங்க. அந்த ஃபுல்லாக பலவை போடுறல வளைச்சி மேலே ரெண்டு பலவை வைப்பாங்க.
ஆ இது எப்படின்னு சொன்னால் பலகை இப்படி சைட்டுக்கு மடிச்சு இந்த சைட்டுக்கு நாலு பக்கம் பலகை அடிச்சு இப்படி இது மாதிரி வச்சு தான் பாக்ஸ் வச்சு தான் வைக்கிறது.
ஆ பாக்ஸாக வச்சு தான் வைப்பீங்க. ஆ ஓகே ஓகே.
அந்த டைம்ல எல்லாம் இந்த பாலை மரம் தான் அப்படி வைக்கும்.
ஆ பயன்படுத்தினா அதுக்கு.
பாலை மரம்
ஓகே. ஆ பாலை மரம் சரி லேசில் இந்த இத்து போகாது என்னவா இறக்காது.
இழுத்து போகாது, இறக்காது, மிதக்காது, அது அப்படியே இருக்கும்.
ஆ அடுத்து எத்தனை வருஷத்துக்கு வருமா அது காய்க்கிற பாலை மரம்?
இது இது வருஷத்துக்கு வருஷம் காய்க்கும்.
வருஷத்துக்கு வருஷம்.
வருஷத்துக்கு வருஷம் சீசன் ஒவ்வொரு சீசனும் அந்த அதுவும் பாலை மரம் தான்.
ஆ ஆஹா ஆஹா. இதுவும் பாலை மரம் என்ன?
ஆ
சாதாரண எத்தனை வருஷமா இருக்கு இந்த மரத்துக்கு? எனக்கு உண்மையிலே ஷாக்கிங்காக இருக்கு
இது இருக்கும். நான் சின்ன வயசுலயே எனக்கு தெரியும் இது.
இவ்வளோ பெரிய மரத்தை.
எனக்கே ஐம்பது வயசு ஆயிடுச்சு.
உங்களுக்கு ஐம்பது வயசு ஆகிட்டு உங்களுக்கு உங்களோட டைம்ல இப்படி தான் இருந்தது மரம்.
மரம் எனக்கு சின்ன வயசுலேருந்து இதுக்கு தெரியும் இந்த மரம்.
ஆ அது சொல்லுவாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
இந்த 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 மரம் அனைத்தும்.
அந்த எத்தனை வருஷத்தோட இருந்தா எத்தனை இன்ச் வளருமா அந்த மரம்?
ஆ இந்த இப்போ இந்த மரம் எல்லாம் சின்ன வயசுலேருந்து இதுக்குள்ளே பாலை மரங்கள் நிறைய.
ஆ ஓகே கைஸ், எங்களோட வெஹிக்கிள் வந்தா இருக்குது.
இந்த மரம் எல்லாம் மருத மரம்.
அதுக்கு இன்னுமே நாங்கள் பேர் வைக்கல.
காடு மலையெல்லாம் போகுது கார்.
ஓ, அந்த மிச்சம் பள்ளத்தில் இல்லை, ஓரளவான ஒரு ரோட்டில் போகிறோம் நாங்கள். பார்த்து இறங்கி தம்பி தான் வந்துட்டு ஃபுல்லாக இறங்கி பார்த்து எடுங்க, நானா எடுங்க எடுங்க ப்ரோ அப்படிலாம் சொல்லி எடுக்கிறாரு. அடுத்த இல்லாட்டி பஃபரில் கழட்டிட்டு தான் போவார். எந்த சில இடங்களுக்கு வந்து செய்ய வழி இல்லை. நான் இல்லாட்டி லேசில் அப்படியே ரோட்டில் ஓடவே மாட்டேன். ஆனால் இங்கே வந்து இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணணுமே, அதுக்காக வந்துட்டு சில ரோட்ஸ்லலாம் போடுறோம். அது மிச்சம் ஓவராக இருந்துச்சுன்னா அந்த ரோட்டில் போட்டுடல, ஒரு அளவாக வரக்கூடிய ரோட்ஸ்லலாம் வரோம். ஏன்னா மற்ற காரில் பார்க்க இது பஃபர் நல்லாவே பணிவு. அதான் இருக்கிற ஒரு விஷயம். இது சொல்லுவாங்க வாய்ஸ் ஸ்ட்ரீன்னு சொல்லி அடிச்சுக்கிற பஃபர், அதுக்கு தான் அந்த மிச்சம் பணிவாக இருக்குது. காய்ஸ், இப்போ நீங்கள் சஃபாரி பார்த்துருப்பீங்க. வந்துட்டு கொட்டுக்கால் பாயிண்ட்ல இருக்கக்கூடிய லகுன் சஃபாரி தான் நாங்கள் போனோம். சீரியஸாக நான் ரெக்கமெண்ட் பண்ண அந்த பிளேஸை வந்துட்டு பெர் பர்சன் வந்து த்ரீ தௌசண்ட் எடுக்கிறாங்க. Two hours journey, two hours two hours இல்லை, உங்களுக்கு யானைகளை கொண்டு போய் காட்டுற வரைக்குமே வந்துட்டு ஃபுல் ட்ரை பண்ணி மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க. அதில் கைடு எங்களோட நசீம் அங்கிள் நம்பர் நான் முன்னு போட்டிருக்கிறேன், இதில் இப்போ எட் பண்ணுறேன். அவரை கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த இடங்கள் அந்த இடம் மட்டும் இல்லாமல் இந்த இடங்கள் இருக்கக்கூடிய பிளேசஸ் எல்லாம் கொண்டு போய் சுற்றி காட்டுவார். இந்த நீ பெரிய சார்ஜஸ் எல்லாம் எடுப்பார் அப்படின்னு எதிர்பார்க்க தேவையில்ல. நீங்கள் பேசி உங்களுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு கொள்ளலும். அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு எனக்கு அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்க போகல. வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ண, ஷேர் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஃபுல்லாக ஈஸ்டர்ன் சீரிஸ் செஞ்சுட்டு இருக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.